Agananuru padal. குறிஞ்சிரவில் வர இயலாது பகலில் வா. திணை: குறிஞ்சி. துறை: தோழி தலைமகளை இடத்து உய்த்து வந்து பகற்குறி நேர்ந்த வாய்பாட்டால் தலை மகனை வரைவு கடாயது. பாடியவர்: கபிலர். பாடப்பட்டவர்: தலைமகன். நகிலைப் பாராட்டும் கடு நடை வயக்களிறு முளை தருப்பு ஊட்டி வேண்டு குழகு அறுத்த வாழ் நிற உருவின் ஒளிருப்பு மின்னி பரூஉரை பல் துளி சிதறி வான் நவின்று பெருவரை நளிர் சிமை அதிர வட்டித்து புயல் ஏறு உறைஇய வியல் இருள் நடு நாள் விரல் இழை பொலிந்த காண்பு இன் சாயல் தடைஇத் திரண்ட நின் தோள் சேர்பு அல்லதை படாவாகும் எம் கண் என நீயும் இருள் மயங்கு யாமத்து இயவு கெட விளங்கி வரி வயங்கு இரும் புலி வழங்கு நற்பார்க்கும் பெரு மலை விடகம் வர அரிது என்னாய். வர எளிதாக எண்ணுதி. அதனால் நுண்ணிதன் கூட்டிய படு மான் ஆரம் தண்ணீது கமழும் நின் மார்பு ஒரு நாள் அடைய முயங்கெ மயங்கியாமும் விரல் இழை நெகிழச் சாலைதும் அதுவே. அன்னை அறியினும் அறிக. அலர் வாய் அம்பல் மூதூர் கேட்பினும் கேட்க. வண்டு இரை கொண்ட எரி மருள் தோன்றியொடு ஒண்பூ வேங்கை கமழும் தண் பெருஞ் சாரல் பகல் வந்தீமே. தலைவி தலைவனிடம் சொல்கிறாள். கிளைகளை முறித்துப் போடும் வேகமான நடையையுடைய ஆண் யானைக்கு முளைவிட்ட புற்களை ஊட்டி தேவையான உணவுகளைக் கொடுத்து வளர்க்கிறார்கள். மின்னலைப் போல் ஒளிரும் மேகங்கள் பெரிய மலையின் உச்சியில் மழையைப் பொழிகின்றன. இருள் சூழ்ந்த நள்ளிரவில் வெற்றி தரும் அணிகலன்களால் அழகு பெற்ற உன் தோள்களைச் சேராவிட்டால் என் கண்கள் தூங்காது என்கிறாள். அதற்கு தலைவன், இருள் நிறைந்த இந்த நேரத்தில் வருவது கடினம், புலிகள் நடமாடும் பெரிய மலைப்பாதையில் வருவது ஆபத்தானது என்று சொல்லாமல் எளிதாக வரலாம் என்று நினைக்கிறாய். மெல்லிய முத்து மாலையை அணிந்த குளிர்ச்சியான மார்பை ஒரு நாள் கூட அடைய முடியாவிட்டால் அணிகலன்கள் நெகிழும்படி மெலிந்து விடுவேன். என் தாய் அறிந்தாலும் சரி, இந்த ஊர் மக்கள் பேசினாலும் சரி, வண்டுகள் மொய்க்கும் அசோக மரங்கள் நிறைந்த குளிர்ந்த சோலைக்கு பகலில் வந்து என்னை சந்திப்போம் என்று தலைவி கூறுகிறாள். தலைவியின் ஏக்கமும் தலைவனின் வருகையை எதிர்நோக்கி இருப்பதும் இப்பாடலின் மைய கருத்து. யானைகள் உலவும், புலிகள் நடமாடும் இருள் சூழ்ந்த மலைப்பாதை கடினமானது என தலைவன் தயங்கினாலும் தலைவி அவனை வரச்சொல்லி அழைக்கிறாள்.
அவன் மார்பை ஒரு முறையாவது அடையாவிட்டால் அணிகலன்கள் நெகிழும்படி மெலிந்து விடுவேன் என்கிறாள். ஊரார் பழிச்சொற்களைப் பற்றியும் கவலை இல்லை என்றும் வேங்கை மரங்கள் கமழும் சோலைக்கு பகலில் வருமாறு அழைக்கிறாள். தலைவியின் காதல் தவிப்பும் துணிவும் பாடலில் வெளிப்படுகின்றன. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.